ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திருஷ்டி கழிக்க உகந்த நாட்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சி வேளையில் வீட்டிற்கு வந்து திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் எல்லாராலையும் வந்து இந்த நேரத்தில் திருஷ்டி கழிக்க முடியாது. அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் காலையில் 6 மணி அல்லது மாலையில் 6 மணிக்கு வந்து திருஷ்டி கழிக்கலாம். இந்த மணிக்குள்ளே வந்து திருஷ்டி கழிப்பது வந்து உகந்ததாக இருக்கிறது. திருஷ்டி கழிக்க வந்து வீட்டுக்கு முன்னுக்கு வந்து சோற்று கற்றாழையை வந்து கட்டி தொங்க விடணும். அல்லது முழு பூசணிக்காயில் வந்து கண், காது, மூக்கு, வாய் போன்றவற்றை கருப்பு மையெல்லாம் வச்சு வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வரைந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து தொங்க விடணும். தீய சக்திகள் வீட்டை நெருங்காமல் வந்து வீட்டை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து வேப்பிலை மற்றது மஞ்சள் தண்ணீர் இவை இரண்டையும் வந்து சேர்த்து வீட்டை வந்து சுற்றி தெளித்து விடணும். வீட்டில் வந்து வெளியில் வந்து அதாவது மேற்புறத்தில் பார்த்திங்கன்னா கற்பக விநாயகர் புகைப்படத்தை வாங்கி வச்சாலே உங்களுடைய வீட்டில் வந்து திருஷ்டி வந்து ஏற்படாமல் பாதுகாப்பார். மேலும் வீட்டில் வந்து முன் வந்து கற்றாழை செடியை வந்து வளர்த்து அதுக்கு மேலே வந்து முட்டை ஓட்டை வந்து சொருகி விடணும். இப்படி வந்து செய்தீங்கன்னு சொன்னாலும் உங்கள் மீது வந்து இருக்கக்கூடிய திருஷ்டிகள் வந்து கழியும். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்களை உங்களுக்கு வந்து விருப்பமான பொருட்களை வச்சு நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம். சிறிய குழந்தைகளுக்கு வந்து ஆராத்தி அல்லது கைப்புறம் காட்டி கூட திருஷ்டியை வந்து கழிக்கலாம். அதாவது மிகப்பெரிய திருஷ்டி அப்படின்னு சொன்னால் மட்டுமே நீங்கள் கல்லுப்பு, மிளகாய், பூசணிக்காய், எலுமிச்சம் பழம் போன்றவற்றை பயன்படுத்தி வந்து திருஷ்டி கழிக்கலாம். திருஷ்டி கழித்த உப்பை வந்து என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். திருஷ்டி கழித்த உப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் வந்து தண்ணீர் ஊற்றி நன்கு வந்து கரைச்சதுக்கு பிறகு அருகில் உள்ள நீர்நிலைகளில் ஊற்றி விடணும். இப்படி இல்லைன்னு சொன்னால் மற்றவர்கள் கால் தடம் படாத இடத்துல ஊற்றி விடணும். அல்லது உங்கள் வீட்டுக்கு விறகு அடுப்பு இருந்தால் வந்து அந்த அடுப்பு எரியும் நேரத்தில் வந்து திருஷ்டி சுற்றிய பொருட்களை எல்லாம் போட்டு எரிக்கலாம். இதன் மூலம் கூட உங்கள் மீது ஏற்பட்ட திருஷ்டி வந்து நீங்கிவிடும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.